ஆர் எஸ் மனோகர் நூற்றாண்டு விழா என்பதை முதன் முதலில் அவருடைய தம்பி மகன் சிவபிரசாத் அவர்கள் ஆரம்பித்து வைத்தார்கள் ஜூலை மாதத்திலே. அடுத்த மாதமே கே கே நகர் இலக்கிய வட்டம் அப்படிங்கிற ஒரு இடத்துல அவங்க தொடர்ந்து நிகழ்ச்சிகள் பல வருஷங்களாக நடத்திட்டு இருக்கிறவங்க. அங்கே ஒரு நிகழ்ச்சி போட்டு அதிலே நீதிபதிகள் முதலாக நம்முடைய தொலைக்காட்சி நிலையத்தில் எம் எஸ் பெருமாள் முதலாக பலரும் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சி. அதில் சிறப்பு சொற்பொழிவாளராக என்னை போட்டிருந்தார்கள். ஒரே காரணம், மனோகருக்கு நாடகம் எழுதியவன் என்கின்ற ஒரு காரணம். அப்படி அந்த சொற்பொழிவு அமைந்தது. அப்பொழுது அங்கு வந்திருந்த நம்முடைய அண்ணா ஜோதி அவர்கள், அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள், நாம் செய்ய வேண்டாமா, நீங்கள் இந்த ஊரிலேயே இருக்கிறவர் பாரதி இலக்கிய மன்றம் செய்ய வேண்டாம் என்று பாரதி இலக்கிய மன்றத்தின் சார்பாக இப்படி ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து விட்டார்கள். அந்த மனோகர் சார் பற்றி என்னக்கா அவர் அவ்வளவு ஆதங்கம் அவர் மனசில் இருக்குது. அதனால் முழுக்க முழுக்க அதில் அந்த குமுறலை அவர் பகிர்ந்து கொண்டார். நம்முடைய வெங்கட்ராமன் அவர்கள் என் மீது கொண்ட அன்பின் காரணமாக எனக்கும் அவருக்கும் இருந்த தொடர்புகள் என்ன என்பதை பிரதானமாக அவர்கள் பேசினார்கள். நான் இப்பொழுது மனோகர் சார் அவரை நான் சந்தித்த சந்திப்பு, அவருடைய சிறப்பு என்ன என்பதை மட்டுமே பிரதானமாக எடுத்துக்கொண்டு பேசுகிறேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில் வெற்றி அடைகிறான் என்றால் அவனிடம் ஏதோ ஒரு தனிப்பட்ட சிறப்பு குணம் இருக்க வேண்டும். அப்படி மனோகர் சாரிடம் நான் பார்த்த மிகச்சிறந்த சிறப்பு குணம் என்ன என்றால் நேரம் தவறாமை என்பது. அவர் எப்போ பேசினாலும் என்ன சொல்லுவார்னாக்கா, பஞ்சுவாலிட்டி, சின்சியாரிட்டி. மனோகர் சாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, இந்த ரெண்டு வார்த்தை அடிக்கடி வரும். அதுக்கு உதாரணம் என்னன்னாக்கா, அவரை நாம் சந்திக்க போகிறதுக்கு ஏழு மணிக்கு வாங்கன்னு சொல்கிறார். ஏழு மணிக்கு நாம் போகிறோம். ஆறு ஐம்பத்தி ஒன்பதுக்கு உள்ளே போனால் கூட அவருடைய அறைக்குள்ளே அவர் இருக்க மாட்டார். அந்த ஏழு மணிக்கு தான் கதவு திறக்கும், உள்ளே வருவார். நாம் ஏழு ஒன்றுக்கு போய் உட்காடுறோன்னு உட்காருங்க. அவர் நான் உங்களை ஏழு மணிக்கு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு கடிகாரத்தை பார்ப்பார். அதாவது ஒரு நிமிஷம் நீ லேட்டாக வந்திருக்கிறேன்னு சொல்லுவார். அதுதான் அவருடைய சின்சியாரிட்டி, பஞ்சுவாலிட்டி. அதனால்தான் அவர் எந்த காரியத்தை செய்தாலும் அதை வெற்றிகரமாக அவரால் செய்ய முடிந்தது.
அவரை நான் பார்த்த அந்த முதல் அனுபவம் ரொம்ப சுவையான அனுபவம். என்னுடைய நண்பர்கள், அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் அவனுடைய வெற்றிக்கு காரணமாக சில நல்ல நண்பர்கள் அமைவதுதான் மிக முக்கியம். அப்படி எனக்கு அமைந்த இரண்டு நண்பர்கள் கமலநாதன், தயாளன் ரெண்டு பேர். அந்த கமலநாதன் யாருன்னாக்கா பிற்காலத்தில் இசையமைப்பாளர் சந்திரபோஸ் ஃபேமஸ் ஆனார் இல்லையா, அவருடைய கூட பிறந்த அண்ணன். அவங்க ரெண்டு பேரும் அங்கே கம்பெனியில் நடிகர்களாக இருக்காங்க. நாங்கள் ஒரு நாடகாசிரியர் அறிமுகப்படுத்தணும்னு கூட்டி போயிருக்காங்க. போய் உட்காந்துட்டோம் மூணு பேரும். அப்படி வந்து வந்தார். வந்து அப்படி பார்த்துட்டு அப்படிங்கிறார். அதாவது உணர்ச்சியை மறைக்க தெரியாதவர் மனோகர். உடனே தன் கோபமோ சோகமோ உடனே வெளிப்பட்டுடும். அந்த தெரியாதனமாக இவனுக்கு நாம் டைம் கொடுத்துட்டோமேங்கிறது அவர் முகத்தில் நல்லாவே தெரிஞ்சுது. ஆ ஆ சரி, என்ன என்ன ஒரு சீன் ஒன்று படித்து கேளுங்க, ஒரு டைலாக்ஸ் கேளு. ஆ ஆ படிக்க சொல்லு, படிக்க சொல்லு. ஆ அதாவது அது அது ஒரு பொருட்டாவே நினைக்கல அவர். அப்போ நான் அரவான்னு ஒரு நாடகம் எழுதியிருந்தேன், ஒரு ஒரு மணி நேரம் நாடகம். அதில் உள்ள டைலாக்ஸ் பின்னாடி வந்து நம்முடைய பாலசுந்தரம் அவர்கள் நடத்தக்கூடிய ஒரு ஸ்ரீ கிருஷ்ண விஜய நாடகத்தில் கூட அந்த வசனத்தை நான் முதல்ல தொடங்கி வச்சேன். மாயவனே, தான் நடத்தும் நாடகத்தில் தானே ஒரு பாத்திரமாக நடிக்க வந்த நாயகனே, வானவர்க்கு காட்சி தந்த வைகுந்தம் தனை மறந்து மானிடர்க்கும் காட்சி தர துவாரகைக்கு வந்தவனே, எக்குலத்தில் பிறப்பினும் இழிவில்லை என்று காட்ட இடையர்களில் ஒருவனாகி ஆயர்பாடியில் வளர்ந்தவனே, கண்ணா வணக்கம், அடியவர்க்கு எளியவனான இறைவா வணக்கம். இது முதல் டைலாக்ஸு. அப்படி நிமிந்து உட்கார்ந்தார் பாருங்க, இன்னும் அந்த காட்சி கண்ணில் இருக்குது. அப்படி உட்கார்ந்து ஆ ஆ ஆ நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ஆ அப்புறம் வேற ஒரு சீன் படிங்க. அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு சீன் ரெண்டு சீன் படிச்ச உடனே மதுரை திருமாறன் டைலாக்ஸ் மாதிரி இருக்குன்னார். நான் அவர் ரொம்ப மதித்த ஒரு டைலாக்ஸ் டைட்டில் மதுரை திருமாறன், மதுரை திருமாறன் டைலாக்ஸ் மாதிரி இருக்குது. நீங்கள் எழுதுங்கன்னா அப்புறம் தான் இந்திரஜித் நாடகம் எழுதினேன். இந்திரஜித் நாடகத்தை எழுதி அந்த நாடகம் தயாராகிடுச்சு. தயாராகிட்டு அவருடைய தனிப்பட்ட குணங்கள் தானே மிக முக்கியம். அவர் என்ன பண்ணார்னாக்கா, திடீர்னு ஒரு நாள், இன்னும் ஒரு பத்து நாள் இருக்காருங்க ஆகிறதுக்கு வர சொன்னார். காலையில் வீட்டுக்கு போயிட்டேன். அவருடைய கா காரில் கார் காரில் இருங்க நான் ஏறிக்கிட்டார். கார் போகுது, உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்குள்ளே நுழையுது. உட்லண்ட்ஸ் ஹோட்டலுக்குள்ளே நுழைஞ்சா ஒரு ஐம்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ தான் ப்ரெஸ் மீட்டிங்னா என்னன்னே எனக்கு தெரியும். ப்ரெஸ் மீட்டிங் ஐம்பது பேர் உட்காந்துருக்காங்க. இவர் நான் இந்த மாதிரி ஒரு நாடகம் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாடகத்தினுடைய சிறப்புகளை எல்லாம் சொல்லிவிட்டு நான் பக்கத்துலேயே உட்காந்துருக்கேன். அப்புறம் என்னை எந்திரிக்க சொல்லி, மிக முக்கியமாக நான் உங்களுக்கு ஒன்று சொல்லணும், இந்த நாடகத்தை எழுதியவர் இந்த பிள்ளை தான். அந்த உடனே அவங்களுக்கு நம்பிக்கையே பிறக்கலை. அப்போ முப்பது வயசு, இப்போவே எப்படி இருக்கிறேன்னாக்கா அப்போ எப்படி இருந்திருப்பேன், ஏதோ சின்ன பையன் மாதிரி. அதை பார்த்துட்டு யாரும் கை கூட தட்டலை, என்ன நம்பிக்கை இல்லை, ரொம்ப சின்ன பிள்ளை மாதிரி இருக்கார், அதுதான் நீங்கள் அப்படி நினைக்கிறீங்க. அவர் தான் இந்த நாடகத்தை எழுதியிருக்கார். சொல்லிட்டு அடுத்த வார்த்தை சொன்னாருங்க, அதுதான் மிக முக்கியம். நீங்கள் என்னை பற்றி எழுதாவிட்டால் கூட பரவாயில்லை, ஆனால் இந்த பிள்ளையை பற்றி எழுதுங்கள். ஏனென்றால் இந்த இளம் வயதில் இவ்வளவு அற்புதமாக ஒரு நாடகத்தை எழுதுவது என்பது மிகவும் அசாத்தியம். அதை அவர் சாதித்திருக்கிறார். ஆகவே அவரை பற்றி எழுதுங்கள் அப்படின்னாரு. அப் அப்புறம்தான் எல்லாரும் கை தட்டினாங்க. ஆச்சரியமாக போயிடுச்சு. இது ஒரு சம்பவம்னா, இதை விட வியக்கக்கூடிய ஒன்று சம்பவம் என்னன்னாக்கா, நான் அதுக்கு முன்னாடி மனோகர நாடகங்கள் நிறைய பார்த்துருக்கிறேன். Surapadman by Ira Palanisamy, Dronar by Madurai Thirumaran, Lankeswaran by Thuraiyur Murthy, இப்படிலாம் போஸ்டர்கள், பெரிய பெரிய போஸ்டர்கள் சென்னை பூரா போஸ்டர் தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம பேரும் வரப்போகுது, ஆ அறிவானந்தம் வரப்போகுதுன்னு ஒரே சந்தோஷத்தில் இருக்கேன் நான். ஒரு வாரமாக ஒரு போஸ்டரில் கூட என் பேர் இல்லை, யாரும் போடலை. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகிப்போச்சு. சரி, நம்மளை யாரும் பெருசாக நினைக்கல, அதனால் நம்மளை போடலன்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கு பிறகு திடீர்னு ஒரு பதினைந்தாவது நாளில் இருந்து எந்த போஸ்டர் பார்த்தாலும் அறிவானந்தம்னு இருக்கு. அப்போது ஜெகதீசன் அவருடைய இவர் மேனேஜர், அவர் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, அறிவானந்தம் என்ன நடந்துச்சு தெரியுமான்னாரு. என்னங்க சார் வந்து எல்லா சபாக்காரர்களையும் கூப்பிட்டு வீட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்கு ஒரு பார்ட்டி கொடுத்தாரு. கொடுத்துட்டு ஏன் நீங்கள் அறிவானந்தம் பேரை போடுறது இல்லைன்னு கேட்டார். அவங்க எல்லாருமே இல்லைங்க, அவர் இப்போ தானுங்களே புதுசாக எழுதுறாருன்னு, அவர் ஒன்றும் ஃபேமஸ் இல்லையேன்னாரு. அப்போ அவர் சொன்னார், ஏற்கனவே நீங்கள் பேர் போட்டவங்கெல்லாம் எப்படி ஃபேமஸ் ஆனாங்க, நீங்கள் பேர் போட்டதுனால தானே ஃபேமஸ் ஆனாங்க. அதே மாதிரி இவர் பேரை போட்டாக்கா இவரும் ஃபேமஸ் ஆகிட்டு போகிறாரு. ஒரு புதிய எழுத்தாளனை உற்சாகப்படுத்துவது தான் உங்களுடைய கடமையே தவிர அவனை அழுத்துவது அல்ல. ஆகவே அவருடைய பேரை போடுங்கன்னாங்க. அதுக்கப்புறம் எந்த போஸ்டர் பார்த்தாலும் மனோகர் கே பி அறிவானந்தம்னு இருக்கும். ஒரு தடவை மனோகருங்கிற பேர் வந்து வில்லு மாதிரி போட்டிருந்தாங்க. அதுலேருந்து ஒரு அம்பு போகும், அந்த அம்பு வந்து கே பி அறிவானந்தம். அப்படியெல்லாம் போட்டு ஆச்சரியப்படத்தக்க அளவில் அது என்ன, அந்த நேரத்தில் என்னை பற்றி அவர் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படி சொல்லியிருந்தேன். அதுக்கு பிறகு பரசுராமர் ஒரு நாடகம் நடந்துச்சு. பரசுராமர் நாடகம் எழுதும்போது அவருக்கு பயம் வந்துடுச்சு. நான் வந்து எப்போ பார்த்தாலும் வில்லன் கேரக்டரே பண்ணிக்கிட்டு இருக்கிறவன். லங்கேஸ்வரன்னாக்கா ராமனுக்கு எதிரி, எப்படி எந்த கேரக்டராக இருந்தாலும் எதிரியாக இருக்கிறேன். பரசுராமனுங்கிறது ஒரு அவதாரம், அவதாரத்தை எதிர்க்கிற கதாபாத்திரம் தான் நான் நடிச்சிருக்கிறேன். நானே அவதாரமாக நடித்தா எப்படி ஒத்துக்குவாங்கன்னார். இல்லை சார், இது வந்து ஒரு வெறி கொண்ட ஒருத்தனுடைய கதாபாத்திரம், பரசுராமனுங்கிறதே வெறி கொண்டவன். ஆகவே அதனால் ஒன்றும் பாதிப்பு இல்லை அப்படின்னு அந்த நாடகத்தை எழுதியாச்சு. எழுதி நாடகம் அரங்கேற்றம் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் என்ன நடந்துச்சுனாக்கா, அதிலே வந்து ரேணுகையம்மன் கதை வருது. ரேணுகாதேவியினுடைய மகன் தான் பரசுராமர். உங்களுக்கெல்லாம் தெரியும், ரேணுகையம்மன் கோயில்னு நிறைய கோயில்கள் இருக்கு, அம்மன் கோயில் நிறைய உண்டு. இப்போ எனக்கு இந்த கதையை எடுக்கும்போது என்னென்ன அதில் ஒரு சம்பவம். இவள் வந்து தன்னுடைய கற்பின் சக்தியால் மணலை திரட்டி அதிலே ஒரு பானையை செய்வாள். அந்த பானையில் ஆற்று நீரை எடுத்து போவாள். ஜமதக்கினி அதை வாங்கி சிவலிங்கத்துக்கு ஊற்றி பூஜை செய்வார். இது சம்பவம். இந்த சம்பவத்தை நடக்கும்போது ஒரு நாள் இவ என்ன பண்ணிட்டான்னாக்கா, அந்த மாதிரி எல்லாம் தயார் பண்ணிட்டு இருக்கும்போது மேலே ஒரு கந்தர்வம் போய்கிட்டு இருந்தான் புஷ்பக விமானத்தில். ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறான்னு நினச்சான். உருவாகி வந்த பானை உடஞ்சிடுச்சு. அதுக்கு பிறகு எவ்வளவு சேர்த்தாலும் சேர்க்கலை. அதாவது அவள் கற்பு நெறி தவறிவிட்டாள் அப்படிங்கிற மாதிரி அந்த கதாபாத்திரம். அதுக்கப்புறம் முடியல, அவர் வந்து சாபம் கொடுத்தாரு, தலையை வெட்ட சொன்னாருன்னு அந்த கதை போகுது. எனக்கு என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, பிற்காலத்தில் தெய்வமாக வணங்கப்பட போகிறவள், அப்படிப்பட்டவள் பரபுருஷனை பார்த்து ஆசைப்பட்டாள் என்று சொன்னால் அந்த கதாபாத்திரமே வீணாகி போகிறது, அடிபடுகிறது. ஆகவே அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சேன். அதனால் நான் என்ன செஞ்சேன்னாக்கா, தன்னுடைய கணவனோடு அவள் போய்கொண்டிருந்தாள், காதலனோடு ஆடி பாடிக்கொண்டு போய்கொண்டிருந்தாள்.
சரி சரி சரி.
இதை போல நாம் நம் கணவரோடு இருக்க முடியவில்லையே என்று நினைத்தால் பானை உடைந்து விட்டது அப்படின்னு வச்சுட்டேன்.
ஓ ஓ.
இது வச்சுட்ட உடனே அவர் சரிஞ்சிட்டு அதே மாதிரி நாடகம் வந்தது. ஆனால் கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட அவருக்கு சந்தேகம், ஏன் அறிவானந்தம் இந்த கதை எல்லாருக்கும் தெரிஞ்ச கதையாச்சே, இதை ஒத்துக்குவாங்களா சார்? நல்லது தானே சார் சொல்கிறோம், கேரக்டரை உயர்த்தத்துக்கு தானே சொல்கிறோம், பரவாயில்ல சார். ஆனால் அவரிடம் இருந்த ஒரு உயர்ந்த உயர்ந்த பண்பு, எழுத்தாளனுடைய உரிமையில் தலையிடக்கூடாதுன்னு நினச்சார். எழுத்தாளர் இது வந்து இப்படி இருந்தால் சரியாக இருக்கும்னு நினச்சி எழுதியிருக்கார், அதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாதுன்னு நினச்சிட்டேன். நாடகம் நடந்துச்சு. என்னுடைய அதிர்ஷ்டம்னு தான் அதை சொல்லணும். முதல் நாள் கிருபானந்த வாரியார் தலைமை. அவர் நாடகம் பார்த்தாரு, எல்லாம் பார்த்துட்டு கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு அறிவானந்தத்தை கூப்பிடுங்க, கரெக்டாக பேர் சொல்லி சொல்கிறாரு, அறிவானந்தத்தை கூப்பிடுங்க. கூப்பிட்டு உட்கார், அப்படி கையை விட்டுட்டு, இந்த பிள்ளை இந்த நாடகத்தில் ஒரு மாற்றம் செய்திருக்கிறார், அது என்ன என்பது இப்பொழுது உங்களுக்கெல்லாம் தெரியும். ரேணுகை அம்மன் கதையை மாற்றியிருக்கிறார் சொல்லிட்டு, வால்மீகி ராமாயணத்திலே ராவணன் சீதையை தலைமுடியில் ஒரு கையும் தொடையில் ஒரு கையும் வைத்து தூக்கி கொண்டு போய் பர்ணகசாலையில் இருந்து தூக்கி கொண்டு போனான், தன்னுடைய தேரில் வைத்து கொண்டு போனான், புஷ்பக விமானத்தில் பறந்து போனான்னு தான் எழுதியிருக்கிறான். ஆனால் கம்பர் தமிழ்நாட்டு பண்புக்கு அது ஒத்து வராது என்பதால் ராவணனுக்கு ஒரு சாபம் இருந்தது, விரும்பாத பெண்ணை தொட்டால் தலை வெடித்துவிடும், அதனால் அவன் பர்ணகசாலையோடு பெயர்த்து கொண்டு போனான்னு எழுதினார். இப்படி அன்று சீதையின் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கம்பருக்கு இருந்தது போல் ரேணுகையின் கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் அறிவானந்தத்துக்கு ஏன் இருக்கக்கூடாது? ஆகவே நான் இதை ஒப்புக்கொள்கிறேன். நான் அவ்வளவுதான். ஒரே உள்ள வந்து உள்ள சாரு எனக்கு தெரியாது மேடம், தெரியாது. அப்படி எல்லாவற்றிலும் அவர் வந்து ஒரு அற்புதமான மனிதராக இருந்தார். அதே போல் அதற்கு பிறகு அது அவருடைய தொடர்ந்து அவர் கூட இருந்துக்கிட்டு அவருடைய க நாடகங்களில் நடித்த ஒரு அனுபவத்தில் தமிழரசன் தியேட்டர் பல நாடகங்கள் அவர் நடத்திவிட்டார். இன்னும் அவருடைய தம்பி மகன் சிவபிரசாத் என்பவர் சில நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். நாடகக்கலை வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் இடையிடையிலே பல இடையூறுகள் வந்து கொண்டிருக்கிறது. அதை இவரை போல் துணிச்சல் மிக்கவர்கள் அதை போராடி அதை ஜெயித்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக அவர் வந்து எவ்வளவோ சாதனைகள் செய்தவர். அவருடைய சாதனைகளில் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி நான் நிறைவுபடுத்துகிறேன். அடுத்தது நம்ம மூணு பிள்ளைகள், அதாவது உண்மையிலேயே பாலாவுக்கும் சரவணனுக்கும் நான் மனப்பூர்வமாக வாழ்த்து சொல்கிறேன். மாதேஷ் சொல்ல நடிக்கிறது ஒரு ஆச்சரியம் இல்லை, அவன் என் பேரன், அதனால் அவன் ஆர்வத்தோடு பண்ணுறான். ஆனால் இவர்கள் இருவரும் வியாசர்பாடியிலிருந்து இதில் நடிக்கிறதுக்காக வேண்டி வந்திருக்காங்க. அந்த ஒருவர் ராவணனாகவும் ஒருத்தர் விபீஷணனாகவும் நடிக்கிறது வந்திருக்காங்க. ஆகவே அந்த பிள்ளைகளை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன். டிராமாஸ்கோப் பற்றி அவர் சொன்னார், நம்ம வெங்கட்ராமன் ரொம்ப அழகாக சொன்னார். அதாவது முப்பத்தஞ்சு அடி அகலம் ஒரு மேடைங்கிறது முப்பத்தஞ்சு அடி, அது நாற்பத்தஞ்சு அடியாக மாற்றினவர் மனோகர் சார். அதை சொல்லுவார், முப்பத்தஞ்சு அடி இருக்கும், இப்பொழுது இதை நாங்கள் டிராமாஸ்கோப் ஆக்குகிறோம் அப்படின்ன உடனே டக்கு டக்குன்னு இந்த பக்கம் இழுப்பாங்க, அந்த பக்கம் இழுப்பாங்க, நாற்பத்தஞ்சு அடி ஆகிடும் டிராமாஸ்கோப். அது ஒன்று அவர் செஞ்ச புதுமை. அடுத்தது எக்கோலிட்டுன்னு ஒன்று. அதாவது இவன் பேசிக்கிட்டே இருக்கான், இந்திரஜித்து பேசும்போது கோபத்தில் ராவணன் என்ன பண்ணுறான், இந்திரஜித்தா அப்படின்னு திரும்புவோம். இவன் வந்து நீங்கள் இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமான்னு கேட்ட உடனே கோபத்தில் இந்திரஜித்தான்னு திரும்பின உடனே இந்திரஜித்தா இந்திரஜித்தான்னு ஒரு நாலஞ்சு தடவை கேட்கும் தேட்டர் பூராவும். எங்கேருந்து கேட்குதுன்னு யாருக்கும் புரியாது. எக்கோலிட்டுன்னு ஒரு கருவி, அந்த கருவி சரியாக வேலை செய்யலைன்னு காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருந்தார். அத்தனை நடிகர்களும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க சும்மா. அது அது சரியாக வேலை செஞ்ச பிறகு தான் அடுத்த சீனுக்கே போனார். அதே போல் த்ரீ டின்னு ஒரு எஃபெக்ட் வந்துக்கிட்டு இருந்துச்சு படங்களில். அப்படி அப்படி மேலே பாயிற மாதிரி வரும். அது அங்கேருந்து ஆதிசேஷன் கோபமாக வர்றான். அந்த கோபமாக வந்து அப்படி அப்படி சரக்குன்னு அப்படி முன்னாடி வரும்போது முன்னாடி உட்காந்துருக்காங்க பாருங்க வரிசையில் அப்படிம்பாங்க, எங்கே நம்ம மேலே விழுந்துடுதோன்னு சொல்லிட்டு அவ்வளவு வேகமாக வந்து டக்குன்னு நிற்கும் அந்த த்ரீ டி எஃபெக்ட். அதை மனோகர் சார் செய்தார். இப்படி பல புதுமைகளை செய்து அதற்கு பிறகு தான் கடைசி வரைக்கும் நாடகம் நாடகம் என்று வாழ்ந்து அதற்காகவே உயிர் வாழ்ந்தவர் என்பதை மிக அழகாக அவர்கள் இரண்டு பேருமே அழகாக சொன்னார்கள். அவருக்கு எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கும் அமைந்தது என்பதற்காக நான் மகிழ்ந்து என்னுடைய உரையை இந்த அளவில் நிறைவு பெற்றுகிறேன். நன்றி, வணக்கம்.